வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது திருமணம் தடைப்பட்டு கொண்டே வரக்கூடியவர்களுக்கு அந்த திருமணம் வரமாக மாற நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு கோவிலை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது திருமண வரம் தரும் திருவிடந்தை நித்திய கல்யாணி பெருமாள் கோயிலை பற்றியும், அந்த கோயிலுக்கு செல்வதற்கான வழி, அங்கு சென்று எப்படி பிரார்த்தனை செய்து கொள்வது, கோவிலுடைய தல வரலாறு முதலியவைகளை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த திருமண வரத்தை தரக்கூடிய இந்த திருவிடந்தை நித்திய கல்யாணி பெருமாள் கோயில் சென்னைக்கு அருகில் அமைந்திருக்கிறது. சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் திருவிடந்தை என்ற இடத்தில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. நித்திய கல்யாண பெருமாளாக இங்கு பெருமாள் காட்சி தருகிறார். விஷ்ணுவின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இது ஒன்று. வைஷ்ணவர்களின் புனித நூலான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இது மிகவும் மதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பல ஆழ்வார்களும் மகான்களும் இந்த கோவிலை போற்றி பாடியிருக்கிறார்கள். நல்ல வாழ்க்கை துணையை பெற விரும்பும் பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடுகிறார்கள். இந்த கோவிலுடைய தல வரலாறு, அதாவது இந்த கோவில் எப்படி உருவானது என்று பார்த்தோமானால், பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் முதல் நூற்றாண்டை சேர்ந்தது. கோவிலில் பல கல்வெட்டுகள் அமைந்திருக்கின்றன. இந்த கோவிலின் மீது பல மன்னர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி பல பொருட்களை இந்த கோவிலுக்கு பரிசாக வழங்கியிருக்கிறார்கள். ராஷ்டிரகூட மன்னர் ஒரு விளக்கை பரிசளித்திருக்கிறார். சோழ மன்னர்கள் இந்த கோவிலின் மேம்பாட்டிற்காக உழைத்தது பற்றி பல கல்வெட்டுகளில் தகவல்கள் இருக்கின்றன. காஷ்யப்ப முனிவருக்கு ரண்யாட்சன், ரண்யகசிபு என்ற இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அசுரர்களாக பிறந்த அவர்கள் பல அதிகாரங்களை குவித்து வெல்லவே முடியாதவர்களாக மாறினார்கள். அதன் ஒரு பகுதியாக பூமாதேவியாக உருவெடுத்த பூமியை கைப்பற்றி உலகத்தின் அடியில் மறைத்து வைத்தார்கள். மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை காப்பாற்றினார். காலவ முனிவர் தனது முன்னூத்தி அறுபது மகள்களை வராக பகவானுக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த கோவில் வராக பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பல்லவர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் வங்காள விரிகுடாவின் கரையோரத்தில் அமைந்திருக்கிறது. கோவிலில் ஒரு அழகான தூண் மண்டபமும் இருக்கிறது. அங்கு தூணில் நுணுக்கமான வேலைப்பாடுகள் அமைந்திருக்கின்றன. முழு அமைப்பும் கிரானைட் கற்களால் கட்டப்பட்டிருக்கிறது. மிகவும் புனிதமான ஒரு கோவில் குளமும் இந்த திருக்கோவிலில் அமர் அமைந்திருக்கிறது.
சடங்குகளுக்கு தேவையான அனைத்து நீரும் இந்த குளத்திலிருந்து தான் எடுக்கப்படுகிறது. ரங்கநாதர், அவரது மனைவி ரங்கநாயகி ஆகியோருக்கு இங்கு தனி சந்நிதிகள் இருக்கின்றன. இந்த கோவிலில் நடைபெறும் விழாக்களில் பங்கேற்க உலகெங்கிலும் உள்ள பக்தர்கள் வருகிறார்கள். திருவிழாக்களில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் கொண்டாடப்படும் பிரமோற்சவம், நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி இங்கு மிகவும் சிறப்பாக நடைபெறும். தீபாவளி, ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி போன்ற முக்கிய பண்டிகைகளும் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. தனக்கு ஒரு வாழ்க்கை துணை தேவை, அந்த வாழ்க்கை துணை அமைவதில் பல சிக்கல்கள், இப்படி பல விஷயங்களை தேடுபவர்கள் இந்த கோவிலுக்கு செல்வார்கள். இந்த கோவில் வாழ்க்கை துணையை தேடுபவர்களுக்காகவே அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு மக்கள் வந்து சிறப்பு பூஜை செய்வார்கள். அவர்களின் பிரார்த்தனை வரம் கிடைத்ததும் அவர்கள் ஒரு துணையை கண்டுபிடித்து திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் மீண்டும் கோவிலுக்கு வந்து இறைவனிடம் தங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பிப்பார்கள். இக்கோவில் தினமும் காலை ஆறரை மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையும், பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இந்த தலத்திற்கு பேர் திருவிடந்தை திருத்தலம். முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றியும் நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த கோவிலுக்கு சென்று எப்படி வழிபடுவது? நீங்கள் கோவிலுக்கு சென்றதுமே அங்கு இரண்டு மாலைகளை வாங்க வேண்டும். ஒரு இரண்டு மாலைகளையும் பெருமாளுக்கு நீங்கள் ஐயரிடம் கொடுத்து சாத்த சொன்னால் அவர் அதை பெருமாளுக்கு சாத்தி அதிலிருந்து ஒரு மாலையை எடுத்து உங்கள் கழுத்தில் மாலையாக போடுவார்கள். அந்த மாலையை அணிந்து கொண்டு கோவிலை நீங்கள் வலம் வர வேண்டும். நீங்கள் ஒன்பது முறை வலம் வந்த பிறகு அந்த மாலையை கோவிலிலிருந்து கழுத்திலிருந்து கழற்றி அதை நீங்கள் வீட்டிற்கு எடுத்து செல்ல வேண்டும். மூன்று மாதத்திற்குள் உங்களுக்கான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைத்துவிடும். திருமணம் செய்த பிறகு நீங்கள் அந்த மாலையை கொண்டு வந்து கோவிலில் செலுத்திவிட வேண்டும். இதுதான் ஐதீகம். எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும் திருமண தடை அகன்று உங்களுக்கு திருமணம் ஆகிவிடும். அதாவது பெருமாள் இங்கு நித்திய கல்யாண பெருமாளாக இருக்கிறார். அதாவது முன்னூத்தி அறுபது பெண்களை திருமணம் செய்து கொண்ட ஒவ்வொரு நாளும் ஒரு திருமணம் என்று ஒவ்வொரு பெண்ணாக அவர் ஆண்டு முழுவதும் திருமணம் செய்து கொள்கிறார். நித்திய கல்யாணி பெருமாளாக காட்சி தரக்கூடிய அந்த பெருமாள் உங்களுக்கு உங்களுக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதிலும் அந்த வாழ்க்கை துணை கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகளை அகற்றுவதிலும் சிறந்து விளங்குவார்.
ஆக கண்டிப்பாக உங்களுடைய திருமணம் தடைபட்டால் இந்த நித்திய கல்யாண பெருமாளை சென்று தரிசனம் செய்யுங்கள். முறையாக பரிவாரம் முறையாக பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அங்கு உள்ள மக்களே உங்களுக்கு எப்படி நீங்கள் இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு சொல்வார்கள். அல்லது அங்கு இருக்கக்கூடிய ஐயரிடமே நீங்கள் கேட்டு அதை செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.